பரிசுத்தர், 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 பரலோக ராஜாவே வாழ்க.
சமூகத்து நன்றி ராஜா. யாரை அமர்ந்து எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்பா. அறிந்து தெரிந்து வாழ கிருபை தாங்க. அடியேனை மறைத்து வெளிப்படுங்க. கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. மீண்டும் உங்களை பார்ப்பது குறித்து மிக்க மகிழ்ச்சி. விசேஷமாக குருவானவர் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். சத்தியவரில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக 20 வருஷம் நினைக்கிறேன். அவங்க அங்கே இருக்கும்போது நான் அன்போடு அழைச்சி செய்தி கொடுக்க முடியாத கிருபை தந்தாங்க. அது மாத்திரம் அதுலேருந்து தொடர்ச்சியாகவே சில காரியங்களை ஆண்டவர் பார்க்க முடியாத கிருபை தந்தார். ஐயா சொன்னபடி நாங்கள் தண்டையார்பேட்டில் தான் சென்னையில் இருக்கோம். கிட்டத்தட்ட 67 வருஷம் ஆச்சு சென்னைக்கு வந்து. ஒன்றும் இல்லாமல் வந்து ஒன்றுமே வழியில்லாமல் வாழ்ந்து, சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் வாழ்ந்து, எதுவுமே இல்லாம வாழ்ந்து, கேவலமான நிலையில் வாழ்ந்த மக்கள் ஆண்டவர் உயர்த்தி ஆசிரியத்து இன்னைக்கு ஒரு சாட்சியாக வைத்திருக்காரு அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காரணம் கேட்டால், நீ கடவுளுக்கு வாழும்போது, கடவுளுக்கு சாட்சியாக வாழும்போது உன்னை மகிமைப்படுத்துவார். இன்னைக்கு கிறிஸ்தவங்கிட்ட கடவுளுடைய அன்பு இல்லை. நிறைய பேர்கிட்ட ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி, கிறிஸ்தவங்க கோயில் போனால் கம்பெனி வாங்கிட்டோம், காணிக்கை போட்டோம், இதை நினச்சி வரக்கூடிய தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படணும் ஒரு வைராக்கியம் ஒரு வாழ்க்கை நிறைய பேர் வாழ்க்கையில் இல்லை. ஊழியக்காரங்க வாழ்க்கையில இல்லை, பெருத அதிகாரிகள் வாழ்க்கையில் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சென்ட் 1 கோடி ரூபாய்க்கு போகும். அந்த மாதிரி இடத்துல மிஷின் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. மிஷின் எனக்கு ஒரு அடி மட்டும் கிடையாது. நம்ம இடத்த விற்கிறதுக்கும் கூறுபடுத்த மக்கள் அலைகிறாங்க ஒழிய திருச்சபை வாழணும் வளரணுங்கிற ஒரு எண்ணத்துல வாழலை. ஒரு பாரம் இல்லை. இந்த உலகத்தை ஒன்றும் கொண்டு வந்ததில்லை. இந்த உலகத்தோட மனுஷன் போகுது, எதையும் எடுத்து செல்லணும். யார் எப்படிப்பட்ட மனுஷனா இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், அல்லது பெரிய அரசு அதிகாரியா இருக்கலாம். எப்படி வாழ்ந்தாலும் சரி, இந்த உலகத்தோடு கடந்து போகும்போது ஒரு மனுஷன் ஒன்றையும் எடுத்து செல்ல முடியாது. அதை மட்டும் மனசுல வச்சு வாழுங்க. இங்க வாழ்ற வாழ்க்கை இன்னைக்கு வேதபுரத்தை வாசமத்தில இயேசுவே சீக்கிரம் வாரும், என்கிட்ட பண்ற அக்கிரமத்தை தாங்க முடியல, பண்ற அநியாயத்தை தாங்க முடியல. கிறிஸ்தவ வாழ்க்கை யார் வாழ்க்கையில உண்மை இல்லை. உண்மை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பாரம் இல்லாத வாழ்க்கை, தரிசனம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆண்டவர் எதுக்கு இந்த உலகத்தை வந்தாரு, எதுக்கு உலகத்தை ரத்தம் சிந்தினாரு, எதுக்கு இத்தனை பாடுகள் பட்டாரு, சந்தையில் யாருக்கும் இல்லை. அந்த வாரம் மனுஷத்துக்கு வேணும் அப்படின்னு சொன்னார்ல. வேதத்தில் வாசிக்கும் போது எசேக்கியேல் 28:30 வாசி பார்த்தீங்கன்னா, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்க மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன்னு சொல்றாரு. திறப்பில் நிற்கக்கூடிய மனுஷனை தேடுறேன், ஒருத்தர் இல்லைங்கிறாரு. காரணம் கேட்டா எல்லாம் சுய பெருமை, எல்லாம் பெருமை, வீண்பான பெருமை, பகுதி வாழ்வு, பட்டப்படிப்பு, தேவையில்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு மக்கள், ஒரு கூட்ட மக்கள் ஆண்டு தேடுறாங்க. தேடி ஆண்டவர் இங்க வாங்க ஐயா, நீ உலகத்துக்கு வரணும், நீ வரணும்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும், எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும், எல்லா தலைவருக்கும் தெரியும். இயேசுதான் ரட்சகர் என்பது உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா வாங்க சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல. ஆண்டவர் போல உண்மையா வாழக்கூடிய உலகத்துக்கு யாருமே இல்லை. வேதத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா யோவான் 8:46 வாசினா, என்கிட்ட பாவம் யாரு குற்றப்படுத்தணும்னு கேட்ட ஒரே அவதாரம் இயேசு மாத்திரம்தான். ஒரு யாரும் கேட்கல, ஆண்டவர் மாத்திரம் கலந்தாரு. உலகம் சுற்றி திரிந்த நாட்கள் எல்லாமே நன்மை செய்கிறவர்கள் சுற்றி திரிந்தார். யார் திரளான ஜனங்களை கொண்டு வந்து மனது உருகினார், திரளான ஜனங்களை கண்ணீர் விட்டு அழுதார். எத்தனையோ மக்கள் பார்க்காங்க, ஆண்டவர் பார்க்காங்க, நினைச்சு பார்க்காங்க. இதைத்தான் கேட்க வேண்டியிருக்கு. நான் திருநெல்வேலியில் 3 வருஷம் லேசக்கிட்டே இருந்தேன். இன்னும் கண்டினியூவாக தான் இருக்கேன், மாறலை. ஆனால் உண்மை இல்லை, யார்ட்டையும் உண்மை இல்லை. செக்ரட்டரியாக வந்தால் என்ன சம்பாத்தியம் பண்ணலாம், கரஸ்பாண்ட் வந்தால் என்ன துட்டு எடுக்கலாம், எப்படி தான் வாரனே ஒழிய திருச்சபை கூறு போட்டு தான் மனுஷன் வாரனே ஒழிய ஆண்டவர் தன்னை கூறு போட்டுருவாருன்னு தெரியல. சாபம் வீட்டு முன்னே தான் படுத்துக்கணும், வேற எங்கேயும் போய் படுக்காது. ஒரு காசுக்கு ஆசைப்பட்டான் கேயாசி. வேதத்தில் வாசிக்கிறோம், 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது ஒரு சீனாட்டு படைய இஸ்ரேல் தேசத்துல ஒரு பெண்ணை சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க. சிறைப்பிடிச்சு இருக்கும்போது வீட்டில் ஒரு இருக்கும்போது ஒரு மனுஷன் குஷ்டரோகியா இருக்கா, இராணுவ தளபதி நாகமான். நம்ம சின்ன பிள்ளை சொல்ற, எஜமான் இஸ்ரேல் தேசத்துக்கு போவாருன்னா ஒரு குஷ்டரோகி சுகமாக அடைவார்னு சொல்லி எஜமான்ட்டு சொல்றா. எஜமான்ட்டு புருஷன்ட்டு சொல்ற, புருஷன் ராஜாட்ட சொல்றான். ராஜா சொல்றான், இஸ்ரேல் ராஜாக்கள் எட்டு தரேன் போ அப்படின்னு சொல்றான். அங்க போனா அதுக்கிட்ட என்ன சொல்றான், என் தேசத்து கேப்டன் வர்றான் நாகமான், குஷ்டரோகியா இருக்கான், அவன் விடுதலை பண்ணி அனுப்புங்க. இந்த வார்த்தை கேட்ட உடனே அவன் எப்படி சட்டையை கிழிச்சுக்கிறான், யாரடா விடுதலை பண்ண முடியும்ட்டு. இந்த வார்த்தையை கேட்க தீர்க்கதரிசி எலிசா உட்கார்ந்திருக்கார். எலிசா சொல்றாரு, அவருக்கு அனுப்பு, இஸ்ரவேல் தேவன் ஒருத்தர் உண்டென்பதை அறிந்து கொள்ளட்டுங்க, அறிந்து கொள்ளட்டுங்க, அனுப்புங்க. அங்க போய் நின்று தீர்க்கதரிசி தூரம் தான் இருக்காரு, எலிசா தூரம் தான் இருக்காரு, கிட்டே போகல. இவர் நினைச்சுட்டா கிட்ட வருவாரு, கொள்ளையடிப்பாரு, கை வச்சு தேய்ப்பாரு, மந்திரம் பண்ணுவான்னு நினைச்சாரு. அவர் ஒண்ணுமே சொல்லல. யோர்தானும் 7 பேரும் முழுகினார். ஒரே வார்த்தை, ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. அவன் போக மாட்டேன்ட்டான். எதுக்கு போக மாட்டேன்னா, என் தேசத்துல ஆறுபார் தருவார் நதியோட பெரிய நதியா, நாங்கள் போகணுமான்னு சொல்லி நினைச்சான். ஆனா அவனுக்கு கையில கொடுக்க மனுஷன் சொன்னான், ஐயா அவன் பெரிய காரியம் செஞ்சிருந்தா நீ செஞ்சிருப்பல்ல, செஞ்சிருப்பல்ல, யோர்தான ஒரு 7 தரம் முழுக்க சொல்றேன், முழுக்க வேண்டியதுன்னு கேட்கா. அதுக்கு பிறகு முழுகும்போது சிறுவழி மாம்சத்தை போல ஆயிடுச்சு. அது போய் சொல்றான், இஸ்ரவேலின் தேவனை தவிர வேற தேவனே இல்லைங்க. இஸ்ரவேல் ராஜாவை ஆண்டவர் யாருமே இல்லைங்க சாட்சி சொல்றான். போகும்போது பாருங்க, 6000 ஷேக்கல் தங்கம், 10 தாலந்து வெள்ளி, 10 மாற்று வஸ்திரம் கொண்டு போறான். இதுக்கு ஒரு பைசா வாங்கல. இன்னைக்கு நம்ம ஆட்கள் பணம் கொடுத்தா ஒரு ஊழியம், பணம் கொடுத்தா ஜெபம், பணம் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம், இதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆட்கள். காரணம் கேட்டா பணத்துக்கு அடிமையாயிட்டான். வேதத்துல வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 28:20 வாசி பார்த்தீங்கன்னா, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேற இருக்குது.
பண ஆசை எல்லாம் தீமைக்கு வேற இருக்குது. பணத்துக்கு வாழவே கூடாது, பணம் வாழ்க்கை கிடையாது. கடைசி பாருங்க, அந்த மனுஷன் எவ்வளவு பெரிய விடுதலையோட வந்தான் பாத்தீங்களா? வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை, ஒரு சுத்தமான வாழ்க்கை வாழணும். உலகத்தை ஒண்ணு நீ கொண்டு வந்தது இல்லை. உன் வாழ்க்கை தேவனுக்கு பரிசுத்தமான வாழ்க்கையா இருக்கணும். வேதத்தில் வாசிக்கிறோம், 2 ராஜாக்கள் 9:10 வாசி பார்த்தீங்கன்னா, சுனேமியாள் சொல்லுவா, தன் புருஷனை பார்த்து, தீர்க்கதரிசி எலிசா பார்த்து சொல்லுவா, ஒரு பரிசுத்தவான் காண்றேன், எப்போதும் வீட்டுல தங்கட்டும், ஒரு மேலறை வைப்போம், நாற்காலி போடுவோம், குத்துலுக்கு வைப்போம், ஒரு கட்டில போடுவோம்னு சொல்றா. பரிசுத்தவான் சொல்லி சாட்சி கொடுக்கா. நீங்க ஊழியத்துல பரிசுத்தவான் வாழ்றானா? பரிசுத்தவான் இல்லை. வெண்மை உடைஞ்சா பாதாது. உன் இருதயம் கடவுளுக்கு பிரியமான இருதயமா, தேவனுக்கு சாட்சியுள்ள இருதயமா, தேவனை கனப்படுத்தக்கூடிய ஊழியமா நீ வாழும்போதுதான் நீ ஆசீர்வதிக்க முடியும். மாய்மால ஊழியம் ஆண்டு சொல்லுவாரு, பொல்லாதவனை விட்டு அகன்று போ, உன்னை அறிய சொல்லுவார். ஒரு முடியாது. வேதத்தில் வாசிக்கிறோம், 2 தீமோத்தேயு 5:4-7 வாசிக்கும் போது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து விட்டேன், நீதிகளுக்கு வைக்கப்பட்டிருந்தது, நீதி நியாயம் கர்த்தர் தருவார்கள் அல்ல. அது அங்கதான் இருக்கும், போர்டு அங்கதான் இருக்கும். அந்த வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையா, தேவனுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையா, அந்த ரத்தத்தால் கழுவப்பட்ட வாழ்க்கை நீ வாழும் போதுதான் நீ ஆசீர்வதிக்கப்பட முடியும். பெருமைக்கு மாடு அடிக்க கூடாது. நீ நிறைய பேர் வாழ்க்கை தான் பெருமையான வாழ்க்கை, ஒரு பாரம் இல்லாத வாழ்க்கை, தரிசனம் இல்லாத வாழ்க்கை, ஒரு உண்மை இல்லாத வாழ்க்கை வாழ்றாங்க. வேதத்தில் வாசிக்கும் போது எரேமியா 48:10 வாசிக்கும் போது, கர்த்தருடைய வேலையை அசதியை செய்தவன் சபிக்கப்பட்டவன். சபிக்கப்பட்ட ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் வாழ்க்கையில. ஒரு பாரம் தரிசனம் வேண்டாம். தரிசனம் ஒரு ஆண்டவர் திரளான ஜனங்களுக்கு வந்து மனதுருகினார், கண்ணீர் விட்டு அழுதார். என் ஜனங்களுக்கு பரிதவிக்கிறேன்னு சொன்னாரு. நீ யாரு பரிதவிக்கிறாங்க? உண்மையா வாழணையா, ஒரு வாழ்க்கை தான், ஒரு வாழ்க்கை தான். வாழ்க்கை நீ கடவுள் கேட்பாரு, உனக்காக மரித்தேனே, உனக்கு ரத்த சிந்தனே, உனக்கு நீ என்ன செய்தான்னு கேட்காரு. எத்தனை ஏழைகள் படைக்கிற கண்ணீர் பாருங்க, எத்தனை ஏழைகள் வடிக்கிற கண்ணீர் பாருங்க. நான் முந்த நாள் திருமணத்துக்கு பிறகு திருநெல்வேலிக்கு திருமணம் பண்ணி வெளியே வரும்போது அம்மா என் கரத்தை வந்து பிடிச்சாங்க. பிடிச்சி, ஐயா எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. என்னம்மான்னு கேட்டேன். எனக்கு யாரும் ஆதரவு இல்லை, என் மகன் நல்ல கம்பெனியில் வேலை செய்கிறான், என் மகன் நல்ல மருமகன் நல்ல ஸ்கூலில் வேலை செய்கிறான். வெள்ளை பொண்ணு வேணும், செவத்த பொண்ணு வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி போனான். இன்னைக்கு அவன் அவனை மதிக்கலை. அவன் அவளுக்கு எல்லா பணிவிடையும் செய்கிறான். அவன் சொல்கிறா, உன் தாயாரை அனுப்பி விட்டு எங்கேயாவது ஆசிரமத்துக்கு அனுப்பிடு, எங்கேயாவது ஹோமுக்கு அனுப்பிடு, அப்பா அம்மா கூட நான் வாழ்வேன்னு சொல்கிறேன். பூமியில் ஒரு வாழ்நாள் நீடிச்சிருப்பது தகப்பனை தாய் கனமான விதத்தில் வாசிக்கணும். எத்தனை பேர் வாழ்றாங்க, எத்தனை பேர் கிறிஸ்தவன். அதுவும் இந்த பெண்ணுடைய தகப்பன் மிஷினரி, எஃப்எம்பி மிஷினரின்னு சொன்னாங்க. நம்ம பாருங்க, வேதத்தில் வாசிக்கும் லூக்கா 10 கடைசி வாசிக்கும் போது மரியாள் தன்னுடைய ஈடுபட நல்லவங்களை வாழ்க்கை தெரிந்து கொண்ட தாய். அந்த கண்ணீரை பார்த்தேன். கிறிஸ்தவங்க வாழ்றாங்க, கிறிஸ்தவங்க வாழ்றதில்லை. திருமணத்தில் அழகான வாக்குறுதி கொடுக்காங்க. சங்கீதம் 128 சொல்ற, கர்த்தருக்கு பயந்து வழிநடக்கும் பாக்கியவான், உன் கைகளை பிரயாசத்தை சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். உன் மனைவி வீட்டிலும் கனிதம் திராட்சை செடியை போலவும் பிள்ளைகள் பந்தை சுற்றி ஒரே ஒரு கன்றுகளை போல இருப்பாங்க. கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார். கர்த்தர் சீயோனும் ஆசீர்வதிப்பார். ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை நீ காண்பாய். நீ பிள்ளைகளின் பிள்ளைகள் எருசலேமின் சமாதானத்தை காண்பாய். அழகாக கொடுக்காங்க. கிறிஸ்தவ கல்யாணம் 95% டைவர்ஸ் இன்னைக்கு கோர்ட்டில் நடக்குது. மற்றவன் பயப்படுறான், மற்றவன் அஞ்சுறான். இவங்க எந்த பயம் கிடையாது. கல்யாணத்தை விட்டு 4.5 கிலோ தங்கம் வேணும், மட்டன் பிரியாணி இப்படி இருக்கணும், சிக்கன் 65 இப்படி இருக்கணும், வண்டியை சாப்பிட்றது கொள்வது, இதைத்தான் கரெக்டாக பேசுகிறவனுடைய இந்த மகளை எப்படி வளர்க்கணும், மருமகை எப்படி உருவாக்கணும், கடவுளுக்கு பயந்த பிள்ளைகளை இருக்காங்களா, சாட்சியாக இருக்காங்களா, மகிமையாக இருக்கான்னு நினச்சி பார்க்கல. நிறைய பேர் வாழ்க்கை நினைக்கிறது இல்லை. ஏதோ சொல்ல சடங்காச்சாரம்னு வாழ்க்கை. பத்திரிக்கை பெருசாக அடிச்சிட்டோம், பிஷப் வந்துட்டார், மாடேட் வந்துட்டாரு, இவ்வளோ பெரிய கோயில் நடத்துகிறோம் அப்படின்னு நினைக்காங்க. அந்த 95% நாகர்கோயிலில் ஒரு போலீஸ் அதிகாரி மகளுக்கு திருமணம் ரொம்ப கிராண்டாக நடந்தது. திருமணம் பண்ணே அண்ணன் இந்த பெண்ணு தான் உடலை சரின்னு சொல்லி கணவன்கிட்ட சாதனம் பண்ணிட்டா. எனக்கு உடல்நிலை சரியில்லை, நம்மளுக்கு தானே சொந்தம் என்னைக்கு இருந்தாலும் சொல்லிட்டா. உடனே வீட்டுக்கு போயிட்டு நான் கொஞ்சம் மருந்து சாப்பிட்டு வரேன்னு போயிட்டா. 3ஆம் நாள் வக்கீல் நோட்டீஸ் வருது எனக்கு, டைவர்ஸ் நோட்டீஸ்.
கிறிஸ்துவ கல்யாணம் ஒரு பயம் இல்லாத வாழ்க்கை, ஒரு சாட்சி இல்லாத வாழ்க்கை, மகிமை இல்லாத வாழ்க்கை, ஒரு கனம் இல்லாத வாழ்க்கை. கடவுளுக்கு சாதனை பண்ணணும். என்ன பண்ற? மகளுக்கு திருமணம் பண்றிய, மகனுக்கு திருமணம் பண்றிய, எத்தனை நாள் ஜெபம் பண்ண? ஆண்டவர் அனுமதி எத்தனை நாள் கேட்ட? ஆபிரகாம் தன் மகனுக்கு சார ஈசாக்கை குடும்பமா காட்டும்போது எலியேசர் எத்தனை கண்டிஷன் போட்டு அனுப்புறான். இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி கண்டிஷன் போட்டு அனுப்புறான். ஒரு பரிசுத்தமான மனுஷன் அனுப்புறான். போகும்போது அந்த மருமகன் எப்படிப்பட்ட மகனா இருக்கான்? தியானம் பண்ணக்கூடிய மனிதனா இருக்கான். வேதத்தில் வாசிக்கவில்லை. அது 24 60 35 வாசிக்கும், 35 வாசிக்கும் போது, 40 63 வாசிக்கும் போது தியானம் பண்ணக்கூடிய மனிதனா இருந்தான். தியானம் பண்றான். எதுக்கு? சாராள் மரிச்சு போற. ஆபிரகாமுக்கும் சாராளுக்கு 10 வயசு வித்தியாசம். சாராள் மரிச்சு போறா. ஆபிரகாம் விசுவாசியின் தகப்பன், ஒரு விசேஷமான மனுஷன். தன் தகப்பனுக்கு ஒரு அடைக்கலம் தன் மகன் மனைவி இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறான். ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வரும்போது சாராள் எலியேசர் கூட்டிட்டு வரான், ரெபேக்காளை கூட்டிட்டு வரான். ரெபேக்காளை கூட்டிட்டு வரும்போது தூரத்திலே பார்க்கான். அது யாருன்னு கேட்கான். அதை எஜமான் கேட்ட உடனே அப்படியே கீழே இறங்கிறாள். ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு கொண்டல்ல, தாழ்மைப்படுத்தி கொண்டல்ல. எவ்வளவு ஒழுக்கம், எவ்வளவு கடவுளுக்கு பயங்கரமான வாழ்க்கை. அதனால வேதத்தில் வாசிக்கிறோம். ஏசாயா 22 26 12 வாசிக்கும் போது ஈசாக்கு தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்தார், 100 மடங்கு பலன் பெற்றான். கிறிஸ்தவ வாழ்க்கை சாதாரண வாழ்க்கை இல்லையா? ஒரு பயம் நிறைஞ்ச வாழ்க்கை, கடவுளுக்கு மகிமை செலுத்தக்கூடிய வாழ்க்கை. அது பரிசுத்தரையா, நான் பரிசுத்தராய் நீங்களும் பரிசுத்தராய் சொன்னார்ல, அதுதான் அவங்க தெரிஞ்சுக்கிட்டேங்காரு. வேதத்துல வாசியம் இல்லை. யோவான் 15:16 வாசியம் இல்லை. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேங்க. தெரிந்து கொள்ள கடவுளுக்கு எப்படி மகிமை வாழணும், எப்படி பரிசுத்தம் வாழணும், அந்த வாழ்க்கைக்கு நம்ம ஒப்பு கொடுத்து வாழணும். சாதாரண வாழ்க்கை இல்லை, ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. வால்பாறைக்கு போயிருந்தேன். ஆட்கள் உணர்ந்து ஆட்கள் உணர்ந்து மகளை கொண்டு உட்கார வச்சுக்காங்க. வயிறு பயங்கர வீக்கம், ஒரு ஸ்டேஜ் கேன்சர், 3 பிள்ளைகள், புருஷனை விட்டு போயிட்டான். என் மனைவியால் வாழ்க்கை இல்லை, சந்தோஷமா வாழ முடியாது, எப்படியாவது உலகத்தில் வாழ்ந்துக்கலாம் நினச்சி போயிட்டாங்க. 3 பிள்ளைகள் நிலைமை என்ன, என் மனைவியுடைய நிலைமை என்ன? ரெண்டும் ஒரு சரீரம் தானே. திருமணம் பண்ணும்போது எவ்வளோ ஒப்புதல் பண்றாங்க.
நான் நினைச்சு பார்த்தேன், எசேக்கியா ராஜாவுக்கு கேன்சர். எசேக்கியா ராஜாவுக்கு தாவீதுக்கு பிறகு அவர் தான் நல்ல ராஜாவாக வாழ்ந்தார். 25 வருஷத்துல 25 வயசுல ராட்சாட்சி இருக்காரு. 29 வருஷம் ராட்சாட்சி பண்றார். அவருக்கு குழந்தை இல்லை. ஆண்டவர் தாவீதுக்கு ஒரு மார்க் கொடுத்தாரு, உனக்கு விளக்க நான் கட்டளையிட்டு பண்றாங்க. ஏன்னா தாவீது தேவனுக்கு பிரியமான மனுஷனா, தேவனுக்கு சாட்சியுள்ள மனுஷனா வாழ்ந்தா ஒரு சாட்சி ஒரு காரியம் அவருக்கு. அடுத்து எசேக்கியா ராஜாவுக்கு கேன்சர். ஆண்டு தீர்க்கதரிசி ஏசாயா அனுப்புறாரு. அனுப்பி என் தாசனை எசேக்கியாட்ட சொல்லு, வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்தடா, நீ சாக போற அவன் சொல்லுங்கிறாரு. ஏசாயா தீர்க்கதரிசி வந்து இப்படி சொல்றாரு, உன் வீட்டுக்காரியத்தை ஒழுங்குபடுத்தி சாக போற அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகலை, கேட்டுல தான் நின்றுருப்பாரு. இந்த வார்த்தை கேட்ட உடனே எசேக்கியா அழுகுறான், கண்ணீருக்கு அழுகுறான். 2 ராஜாக்கள் 25 வாசி பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லுவார், ஒரு கண்ணத்தை கொண்டு உன் கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை கேட்டேன். ஒரு 15 வருஷம் கொடுக்கிற போவாங்க. 15 வருஷம். நான் அதுதான் நான் கேட்ட ஒரே காரியம், ஆண்டவரே அந்த குழந்தை கொஞ்சம் பெருசானா புருஷன் கைவிட்டான், அவ்வளோதான். மாற்றமா அப்படித்தான் வாழ்வான் மனுஷன், அப்படித்தான் வாழ்வான். நல்லா இருக்க வரைக்கும் நீ அழகு, தங்கம், நீ கோல்டு மெடல் அப்படின்லாம் சொல்லுவான். கொஞ்சம் சீரழிஞ்சு போன உடனே இதுதான் உலகம். எசேக்கியாராஜனுக்கு கொடுத்து விடுதலை கொடுங்கப்பான்னு கேட்டேன். இன்னைக்கு ஆண்டவரை கண்டு கேட்கும்போது 18 வருஷமா ஒரு மனுஷன் கூனியா இருக்கா, 38 வருஷம் முதல் பெதஸ்தா குளத்தை படுத்திருக்காங்க. யோவான் 5வது வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா எருசலேம் ஆட்டு வாசல் 5 ஒரு மண்டபம் இருக்குது, தேவாலயம் ஒரு மண்டபம் இருக்குது, 5 மண்டபம் இருக்குது, ஒரு குளம் இருக்குது. ஒரு மனுஷன் 38 வருஷம் படுத்திருக்கா. உலகம் எப்போ கலங்கும்? உலகம் கலங்கும் யார் முதலாவது இறங்குகிறானோ எப்படிப்பட்ட வியாதியோட சுகமாயிடுறான், அதுக்கு படுத்திருக்கான். ஆண்டவர் 33 வருஷத்துக்கு ஊழியத்துக்கு வர்றாரு. ஆண்டவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி படுத்திருக்காங்க. வந்து சுகமாக விரும்புகிறான்னு கேட்காரு. கேட்க ஆண்டவர் நான் இது தனியாக விரும்புகிறேன், இதை ஏன் படுத்திருக்கேங்க, படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்றாருல்ல, எடுத்துக்கொண்டு நடந்தார்ல. காரணம் கேட்டா ஆண்டு சொன்னா நடக்கும்.
என்னோடு ஏழை சிலுவையில்.
இன்னைக்கு உங்க குடும்பத்தில் யாரும் உடல்நலம் சரியில்லையா, பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, யாரையும் தேடாதீங்க, ஆண்டவரை தேடுங்க. ஆண்டு கரத்தில் கண்ணீரை விடுங்க. ஊழியக்காரனை தேடணும், அவங்களுக்கு யாரும் இல்லை. உங்க கண்ணீருக்கு ஆண்டு விடுதலை கொடுப்பாரு. இன்னும் விண்ணப்பத்தை கேட்பார்ல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாளைக்கு கூட ஒரு குடும்பத்தை வந்து எழுப்பும் மகளே, செல்வகுமார் எழுப்புங்க. இவங்களாம் ஆண்டவர் அறியாத குடும்பத்தை பிறந்து வந்திருக்காங்க. ஒரு இடம் வாங்கியிருக்காங்க, வீடு வாங்கியிருக்காங்க.
ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் பிறந்திருக்காங்க. அந்த மாதிரி செக்ரட்டரியேட்டில் ஆஃபீஸராக வேலை செய்கிறாங்க. அவர் போய் காவல்துறையில் வேலை செய்கிறார் செல்வகுமார் ஒருத்தர். ஒரு ஆலயம் கட்டணம் வீடு வாங்கிட்டாங்க. எக்மோர் சர்ச்சைக்கு இங்கே தான் வந்திருக்காங்க, ஜெபம் பண்ணியிருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு குருவானவர் கூப்பிட்டு போய் நீ ஜெபம் பண்ணியான்னு கேட்டாங்க. நீ வாங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி அவங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு வைராக்கியம். கடவுளை தான் ஆஸ்வதிக்க முடியும். வேதத்தில் யாரும் ஆஸ்வதிக்க முடியாது. வேதத்தில் வாசிக்கும் நீதிமொழிகள் 10:28 வாசிக்கும் போது கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யம் தரும், வேதனை கூட்டாது. ஒரு வேதனை இல்லாத வாழ்க்கை வேணும்னு சொன்ன ஆண்டவர் தரும் நம்பிக்கையில் வந்திருக்காங்க. அதுபோல் நம்புங்க. ஒரு வாழ்க்கை தான், ஒரு வாழ்க்கை தான், ஒன்றும் இல்லை, ஒன்றும் கொண்டு போகிறது இல்லை. ஒரு வாழ்க்கை கடவுளுக்கு என்ன செய்ய போறீங்க? பணம் உன்னை காப்பாற்றாது, நகை உன்னை காப்பாற்றுறதுனால சோத்துக்கெல்லாம் வாழ்ந்தேன். இந்த ஊரில் வந்து 67 57 வருஷம் ஆச்சு. ஒன்றுக்குமே இல்லாமல் வந்து செருப்பு இல்லாமல் ஒரு சோத்துக்கு இல்லாமல் வாழ்ந்து செத்த நாயிலும் கேரம் வாழ்ந்து இன்னைக்கு ஆண்டு எவ்வளோ உயர்த்துறாரு பாருங்க. வேதத்தில் வாசியம் இல்லை. ஆதியாகமம் 24:35 எலியேசு சொல்லுவான் லாபான் வீட்டில் போய், இந்த எஜமான் செல்வ சீமானா இருந்தாருமா, அந்த மாதிரி ஆண்டு நடத்திருக்காரு. அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாரு. பணம் ஒருத்தர் வாழ வைக்காது. நீ கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டால் கடவுளுக்கு மகிமையா ஊழியங்கள் நீ ஜெபம் பண்ணி எத்தனை மக்கள் கடவுளை கொண்டு வரீங்க, அதுதான் வந்து கேட்பாரு. பணம் சம்பாத்தியம், சொத்து, வீடு, பிளாட் ஒன்றும் நிற்காது. கேட்ட எவ்வளவோ சம்பாத்தியம் பண்ணி ஒருத்தர் நிற்கல, யாரும் இல்லை போயிட்டாங்க, நீ இருக்க இடமே தெரியல. ஆனால் நீ வாழ்ற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை. தேவனுக்கு ஆண்டவர் போறாரே. வேதத்தில் வாசியம் இல்லை, எல்லா அடையாளம் நிறைவேறி வருது. வேதத்தில் வாசிக்கும் போது அப்போஸ்தலர் 1:11 வாசி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பரலோகத்துக்கு எடுத்து போறாரு. எல்லாரும் வானத்தை ஆனந்து பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு தூதர் சொல்றாங்க, கலிலேய மனுஷரே, ஏன் வானத்தை அண்ணாந்து பாக்கிங்க? உங்கள் கண்களுக்கு முன்னாடி எப்படி பரலோகத்துக்கு எழுந்தருளி போறாரோ அப்படியே திரும்ப வருவார். வானங்கள் இந்த ஒலிவமலை நிற்கும். அது நிற்கும் போது மாத்திரமல்ல, இறங்கி வரும்போது கிழக்கு வாசல் பூட்டியே இருக்குது, கிழக்கு வாசல் திறக்க போகுது, திறக்குன்னு சொல்றாங்க. வார்த்தையை நம்புங்க. இயேசுவே வாங்க ஐயா, நீங்க வாங்க, அரசாட்சி பண்ணுங்க, ராஜ்யத்துக்கு மகிமையான வர கிருபை தாங்க. குடும்பமுக்குள்ள ஆஸ்வதிக்கப்படணும், என் பிள்ளைகளை ஆஸ்வதிக்கப்படணும், என் கணவர் ஆஸ்வதிக்கப்படணும். பொல்லாத குடியிலிருந்து எத்தனையோ குடும்பங்களை சீரழிதை பார்க்கிறோம், வேதனைப்படுற பார்க்கிறோம். இதை விடுதலை பெறணும். ஆண்டவரே, விடுதலை தான் கேட்கலாமா? ஜெபம் உள்ளவா? ஜெபம் உள்ளவா? நல்ல தகப்பனே, காலை வேளைக்க நன்றி ராஜா. இது வரப்போகிறீருப்பா, அந்த விசுவாசத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கோம் சாமி. உங்களுடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் உட்கொள்ள போறோம்ப்பா.
அதை கொண்டுமை போல மாற கிருபைத்தாங்க. குருவானவரை பலப்படுத்துங்க. சரீர பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்க. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கெல்லாம் சேர்த்தோடு வார்த்தைப்படி புது பொலிவோடு வாழ கிருபைத்தாங்க. திருச்சபை செயலாளர், பொருளாளர், கமிட்டி அங்கத்தின் உறுப்பு ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளுங்க. திருச்சபை பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. முதல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியை விளங்க கிருபைத்தாங்க. என்ன குறைவுகள் இருந்தாலும், என்ன வேதனை இருந்தாலும், மனக்குழப்பம் எதுவாக இருந்தாலும் இந்த மிஷத்தை எடுத்துக்கொண்டு காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெயிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
பரிசுத்தர், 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 பரலோக ராஜாவே வாழ்க.